பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது இந்த கருப்பண்ணசாமி உனக்கு என்ன சொல்கிறேன் என்பதை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்டு விட்டால் நாளை நிச்சயமாக உன் விருப்பங்கள் எல்லாம் அழகாய் நிறைவேறிவிடும். கூடிய நன்மை செய்யக்கூடிய புண்ணியத்தை நீ செய்ததால் தான் உன் வாழ்வில் இனி எல்லா விஷயங்களும் அழகாய் அரங்கேறப் போகிறது. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவோ அவர்களது கற்பனைகளுக்கு பதில் சொல்லவோ அவசியமில்லை. ஏனெனில் உன்னை பற்றி உனக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? உண்மையிலேயே கூட நண்பன் வருகிறதோ ஓடிவிடுவான். ஆக மொத்தத்தில் உன்னிடம் இருக்கக்கூடிய காசு பணமும் சம்பாத்தியமும் சொந்தமும் செல்வமும் தான் உன்னுடைய நிலைமையை உயர்வானதாக ஆக்குகிறது தானே. புரிந்து நடந்து கொள்ளேன் செல்லமே. உன் அருகில் இருப்பவர் உனக்கு நெருக்கமான நட்போ உறவோ, அவர்கள் தவறு செய்யும் போது அதை சுட்டி காட்டாமல் அவர்களுக்கு நீ அடிமையாய் இருப்பதை விட அவரது தவறுகளை எடுத்துச் சொல்லி எதிரியாய் மாறிவிடுவது எவ்வளவோ மேலான விஷயம். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் உன் வாழ்வில் இருக்கிறது தான். அதற்காக நீ எதுவும் மெனக்கெட்டு செய்ய வேண்டியதில்லை. அமைதியாய் இருந்துவிடு. அனைத்தையும் இந்த கருப்பண்ணசாமி நான் பார்த்து கொள்கிறேன். தேவைக்காக உன்னை தேடி வரக்கூடிய உறவுகள் உண்மையான பாசத்தோடு உன்னை தேடி வரவில்லை. சுயநலத்தோடும் தான் நன்றாக வாழ வேண்டும் என்றும் தன்னுடைய தேவை தன்னுடைய காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னை தேடி வந்த மனிதர்களை நீ ஒரு ஓரமாகவே வைத்துக்கொள். அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோ அவர்களுக்காக விழுந்து விழுந்து எதையும் தாங்கி செய்வதோ வேண்டாம் என் தங்கமே. என்னதான் மாளிகையில் குடியிருந்தாலும் அவர்களது மனதை மகிழ்ச்சிப்படுத்த என்னால் மட்டும்தான் முடியும். காசு பணம் இருந்தால் மட்டும் நிம்மதியும் சந்தோஷமும் வந்துவிடாது. நீ எப்போதும் காசு பணத்திற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காமல் மனிதர்களுக்கும் வயதில் மூத்தவர்களுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. வாழ்க்கையில் ஒருவருக்கு பிரச்சனை வரும்போது சுற்றி இருக்கும் மனிதர்களெல்லாம் மறைந்து போவார்கள். அவர்கள் போட்ட நல்லவன் வேஷமும் கலைந்து போகும். ஏனெனில் இங்கு நல்லா இருந்தா மட்டும்தான் நான்கு பேர் அருகில் இருப்பார்கள். கஷ்டமோ பிரச்சனையோ துன்பமோ துயரமோ ஏதாவது வந்து விட்டால் எங்கு தன்னிடம் உதவி கேட்டு விடுவானோ என ஓடிப்போகிற மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு காவல் தெய்வமாய் இருப்பேன் என என்னையே நம்பி வாழும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் இன்பக் கடலில் தான் மூழ்கச் செய்வேனே தவிர துன்பம் எனும் கடலில் மூழ்கடிக்க மாட்டேன் என் செல்லமே. மாயை நிறைந்த இந்த உலகத்தில் உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னை பெற்றெடுத்த தாயை விட பாதுகாப்பாக ஒரு நொடியும் இடைவிடாமல் உன் அருகிலேயே நான் இருக்கப் போகிறேன். எல்லாவற்றுமாக நான் இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படாமல் ஆனந்தமாய் வாழ ஆரம்பி.
உன் மனதை வாட்டி வதைக்கிற எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமாக மறைந்து போய் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு பல பசுமையான நல்ல சந்தோஷமான நினைவுகள் நிகழப்போகிறது. ஆம் என் செல்லமே, நீ நினைத்து மகிழும்படியான பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இரு. நீ எங்கு சேர வேண்டும் என ஆசைப்பட்டாயோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அதே இடத்தில் உன்னை கொண்டு போய் உட்கார வைப்பேன். நீ ஜெயித்து சந்தோஷமாக வெற்றிகரமாக மன நிம்மதியோடு வாழ்வதற்கு மனதை தயார்படுத்திக் கொள் தங்கமே. நீ விரும்பியபடியே மகிழ்ச்சியாய் நான் உன்னை வாழ வைத்து நீ நன்றி சொல்லும் போது அதை மனநிறைவாய் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். உனக்கு இனிமேல் வருவாய் பெருகும். வருமானம் பெருகி நீ சந்தோஷமாய் வாழ தயாராகும் போது உன்னால் முடிந்த தான தர்மத்தை அடுத்தவர்களுக்கு செய்துவிடு. எங்கேயும் எக்கட்டத்திலும் குளம் போல தேங்கி விடாதே. போதும், நாம் நன்றாயிருந்தால் போதும் என நினைத்து அப்படியே நிறுத்தி கொள்ளவும் வேண்டாம். உன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி கொண்டு நதி போல ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் அடுத்தடுத்த அதிசயங்கள் நடப்பதை நிச்சயமாக உணர்நாள் உணர முடியும். இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து கொண்டாடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன்னிடம் இருக்கக்கூடிய பணம்தானே. காரணமில்லாமல் நான் இந்த உலகத்தில் உன்னை கொண்டு வரவில்லை என் செல்லமே. உன்னுடைய கடந்த காலத்தின் கைதியாக இருப்பதை நிறுத்திவிட்டு எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான காரியங்களை சிறப்பாய் செய்யத் தொடங்கு. உன்னை பற்றி மக்கள் ஏதாவது தவறாக சொன்னால், அவர்கள் உன்னை போல் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நினைத்து கொண்டு பேசினால் அதையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை பற்றி உனக்கு தெரியாததே அடுத்தவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். எப்போதும் சிரித்த முகத்தோடும் மௌனத்தோடும் நீ இருந்தாலே, என்னடா இவன் என்ன செய்தாலும் கவலைப்பட மாட்டேன் என்கிறான், என்ன நடந்தாலும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறானே என நினைத்து உன்னை நினைத்து அவர்கள் மௌனத்தால் குழம்பி போவார்கள். உன்னுடைய மௌனம் அவர்களை குழப்பி அவர்களையே ஆச்சரியப்படுத்தும்படி உனக்கான வெற்றியையும் நான் தருவேன். நீ என்ன யோசிக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் எப்போதும் நல்ல விஷயங்களை யோசி, நல்ல எண்ணங்களை உனக்குள் வைத்துக்கொள். அதை உன் வாழ்க்கையில் அழகாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் லட்சியத்தை நீ அடையும் வரையிலும் எங்குமே நின்று விடாதே.